வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 22/8/2024 இன்றைக்கி மத்தியானம் ஒரு வீடியோ போட்டிருந்துருங்க. இப்போ அது 4 மாடு ஒரே ஆள் கேட்டார், அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறேன். இப்போ இருக்கிற மாடுகளை ஒரு 5 மாடு வீடியோ போடுறேன். மணி ஒரு 5:30. எப்படி என்னங்கிறத பாருங்கள். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இப்போ இந்த 5 மாடை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாடு இருக்கும். இந்த 5 மாட்டில் செக்கப் சனை வந்து ஒரு பெருவெட்டு மாடு இருக்குது. பாக்கி எப்படிங்கிற காட்டுற பாருங்கள். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வரேன் பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ இன்றைக்கி போட்ட வீடியோவிலேயே போட்டிருந்த மாடுதான். ஃபஸ்ட்டு மாடு 6 பல்லு கெடேரி, கண்ணு காலங்கண்ணுங்க. நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா மடி செட்டோடு பார்த்துருப்பீங்க. இப்போ பாலெல்லாம் கறந்துட்டு, ஏன்னா கண்ணை மாட்டை ஓர்ஸாக காமிக்கணுன்ட்டு அந்த மாதிரி நல்லா கெடேரி தாராளமாக உங்களுக்கு 5 4 9 லிட்டர் பால் கறக்கும். சுழி சுத்தமான மாடு, கண்ணு காலங்கண்ணு. பால் உங்களுக்கு 9 லிட்டர்லேருந்து 10 லிட்டருக்கு மேலே தான் போகும். கெடேரி கோப்புத்தானுங்க மாடு. பல்லு இப்போ தான் சேர்ந்து சேராமல் இருக்குது. இது ஃபஸ்ட்டு மாடு. 43 போட்டிருந்தேன். அனுசரித்து தர்றேன். ஃபஸ்ட்டு மாடு இப்போ வீடியோவில், பழைய வீடியோவில் கடைசி மாடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு மாடு உங்களுக்கு இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா தான் எனக்கு தெரியும் கரெக்டாக. ஃபஸ்ட்டு மாடு, ஏன்னா அதில் போட்டு குழப்பிட்டிங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு மாடு இது. ஃபஸ்ட்டு மாடு கண்ணு மாடு 43 ரூபா சொல்லியிருந்தது. இந்த வீடியோவில் மட்டும் பாட்டு கூப்பிடுங்க, ஏன்னா அந்த வீடியோ போட்டு குழப்பம்னா அப்போ தெரியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா செவலை 23,000 தான். மேப்பு தண்ணிக்கு இல்லாமல் இருந்ததுங்க. ஒரு 10-20 நாளைக்கு பக்குவம் பண்ணிங்கன்னா தாராளமாக கறக்கும். இப்போ ஒரு 2 2 பால் தாராளமாக வரும். தீனி தண்ணிக்கு அது பறக்குதுங்க. ஒரு தீவனம் பக்குவம் இல்லாத இடத்துல இருந்தது தாராளமாக கறக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 23,000. மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. நல்லா ஒரு வாரத்துக்கு ஒரு பூச்சி மாத்திரை போட்டு தீனி தண்ணி நல்லா குடிச்சிங்கன்னா நல்லா கறக்கு மாடு. மாடு நல்லா பெருவெட்டும் இருக்குது. ஏய் கவத்து செக்கு வச்சு. ஓ ஓ ரெண்டாவது மாடு 23 போட்டிருந்தது. மேப்பு தண்ணிக்கெல்லாம் நல்லா இருக்கும். மாடு இழைச்சிருக்குது அவ்வளோதான். இங்கே பாரு, மேப்பை விட்டு பார்த்தா தெரியும். அது மேய்ஞ்சிச்சு கட்டின இடத்துல.
மாடு நல்லா பெருவெட்டுருக்குது. பால் கறவையெல்லாம் கறக்கு 23 ரூபாய்க்கு உங்களுக்கு நான் தர்றேன். அரிக்கிற சத்தம் இந்த மழை பெஞ்சு அதை மாடுகளுக்கு கொடுமை தீரு. 10 நாளைக்கு நல்லா அரிச்சுக்கு எங்கள் ஏரியாவில். ரெண்டாவது மாடு 23. அரிக்கிற வேகம் எப்படிங்க? நல்லா தின்னு நல்லா கறக்கு பாங்கு பண்ணவனே அந்த பொருளையும். ரெண்டாவது மாடு. மூணாவது மாடு இது 6 பல்லு கெடேரி. 6 பல்லு கெடேரி பார்த்தீங்கன்னா இது மாடு நல்லா பெருவெட்டு. ஒவ்வொரு தடக்கா பார்த்தீங்கன்னாத்த உங்களுக்கு மாடு நல்ல மாடுகளே போகாது. ஒவ்வொரு தடக்கா பார்த்தீங்கன்னா டக்குன்னு வீசிடலாம் மாடுக. அந்த மாதிரியே இது நல்ல தெளிவான பெருவெட்டு மாடு. 6 பல்லு கெடேரி, தலையீத்து, காம்பு கறக்கா பிடிக்க எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு 40 ரூபா அந்த ரேஞ்ச் வந்தாங்க கூட கொடுத்தலாம். மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குது. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். அந்த ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வால் வந்து வெட்டி விட்டுருக்காங்க அந்த கொனையை. இப்போ வாழை அடிக்குதுன்ட்டு அது நிறைய 10 மாடு 5 மாடு வச்சுருக்காங்க, அப்படி வெட்டி விடுவாங்க. நல்லா மாடு பெருவெட்டு அனுசரித்து தர்றேன். மூணாவது மாடு செனை வந்து உறுதியில் சுழி சுத்தமான மாடு, அதுக்கு வந்து கேரண்டி. மூணாவது மாடு. அப்புறம் வித்தாசினாலும் வித்தாசினாலும் போகிறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நாளைக்கெல்லாம் தெளிவு இருக்கிறதுல எடுத்து போடுறேன். என்னங்க மடிகாம்பெல்லாம் சூப்பராக இருக்குது. கெடேரிங்க. உங்களுக்கு பெரிய பெரிய பையன் இருந்துன்னா உங்களுக்கு தெரிய பளிச்சுன்னு. இதுவும் நல்லா மடிக்காம்பெல்லாம் கறக்கிறது காலை ஒதுக்கி நல்லா கறக்கு. இப்போ பணத்துக்கு தகுந்து கண்டிப்பாக பொருள் இருக்கும். அடுத்து நாலாவது மாடு. நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா இது காரி சட்டை பெருவெட்டு, ஒரே சுழி இருக்குது, அது மின்னுக்கு தள்ளி இருக்குது. கறவை பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக உங்களுக்கு ஒரு நேரம் இப்போ எங்கிட்ட கறக்கிறது 3.5 3 கறந்துட்டு இருக்குது. 5 5க்கு மேலேயே வந்துடும். நல்லா பக்குவம் பார்த்தோம்னா 5 5க்கு மேலே தாராளம் ஒரு நேரம் 5 பேர். அப்போ 10 லிட்டர் வரைக்கும் கொண்டு போகலாம். இப்போ இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை. இது ஒரு 40 அனுசரித்து சொல்கிறேனுங்க, பண்ணி தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு 2-3 மாடு கேட்டிங்கன்னா அனுசரித்து தந்துடுவேன். மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. மடிகாம்பு கறவை எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது மாடு. நாலாவது மாடு வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22.
அடுத்து அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா இது முதுகில் சுழி ரெண்டு இருக்குது. ஆனால் யாருக்கும் அது தெரியாதுங்க. இருந்தாலும் நம்ம அதை சொல்லிடணும். பார்த்ததை ஒரு சுழி வந்து நச்சுன்னு கணக்காக இருக்குது. எங்கே எப்பவும் இருக்க வேண்டியது அதை காட்டிடுறேன் உங்களுக்கு தெளிவாகவே. ஓஹோ, ஏன்னா சுழி சுழின்னு பயந்துக்கிட்டு இது ஒரு சுழி வந்து கணக்காக அந்த இடத்துல எப்பவும் போல் நடுமுதுகத்தில் இருக்குது. இது வந்து சுழியாக இருக்க வாய்ப்புகள் கம்மிதான். தெரியுதுங்களா? இந்த இடத்துல சுழியாக இருப்பது வாய்ப்பு கம்மிதான். ஆனால் ஒன்றும் தப்பு வராதுங்க. மாடு பெருவெட்டு செனை வந்து 7 மாதம் ஆயிடுச்சு. 45,000 போட்டுருந்தது. இந்த 7 மாதம் செனைன்னு சொல்கிறனாலங்க 6 மாதமாக இருக்கலாம், 6.5 மாதமாக இருக்கலாம், 8 மாதமாகவும் இருக்கலாம். இதெல்லாம் நேரத்துக்கு 10 லிட்டர் சர்வ சாதாரணமாக அடிக்கும். இது 45 ரூபா சொல்லியிருந்தேன், அனுசரித்து தர்றேன். நல்லா தீனி தண்ணிக்கெல்லாம் வெவ்வாடு வருது. இங்கே பாருங்க, கட்டு கடையில் மேய்ஞ்சிட்டு அந்த அரிசி போட செடிகளை தின்னுட்டு இருக்குது. தெளிவான மாடுகளை சொல்கிறேன். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22.